பத்தாண்டு கால ஆட்சி எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கே நாடு ஒன்றும் இல்லாமல் போயிருச்சு. வேலையில்லா திண்டாட்டங்கள் நாடு முழுவதும் இருக்கு. விலையேற்றத்தினால வந்து மக்கள் வந்து பாடுபடுறாங்க. பொருளாதாரத்தின் நிலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் பாதாளத்துக்கு போய்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இவர்களுடைய கனவு கோட்டை என்ன அப்படின்னு சொன்னால் இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எப்படியாவது நாம் வந்து வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று எந்த நிலைக்கும் போறதுக்கு தயாராக இருக்கின்றாங்க. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக பல்வேறு விதமான செய்திகளையும் அதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை பற்றியும் நாம் அலசி வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியில் கடந்த இரண்டு நாட்களாக செய்தி ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் பரவலாக Bihar இனுடைய முதல்வர் Nitish Kumar அவர்கள் இந்தியா கூட்டணியிலிருந்து விலகி விட்டதாகவும் தன்னுடைய முதல்வர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்து செய்தியை நாம் பார்த்து வருகின்றோம். இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் பாஜகவை சேர்ந்தவர்கள் இதன் மூலமாக பரப்புகின்ற விஷயம் என்னவென்றால், Nitish Kumar அவர்களுடைய விலகல் இந்தியா கூட்டணியை மிகப்பெரிய அளவிலே பாதித்திருக்கின்றது என்பது போன்று பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மை நிலவரம் Nitish Kumar ஐ பொறுத்த வரைக்கும் அவர் இந்த அரசியல் களத்திலே கடந்த பல வருடங்களாக இருக்கின்ற சூழ்நிலையில் கிட்டத்தட்ட கடந்த ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இதுவரைக்கும் பல்வேறு தருணங்களில் பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டும் பாஜகவிலிருந்து அந்த கூட்டணியிலிருந்து நான் விலகுகிறேன் என்று மாறி மாறி பேசக்கூடிய காட்சியை அனைவரும் பார்த்து வருகின்றோம். பொதுவாக இந்த அரசியல் களத்தில் பல்வேறு நபர்கள் Nitish Kumar உக்கு வைத்திருக்கின்ற பேர் என்று சொன்னால் இவர் வந்து ஒரு அரசியல் பச்சோந்தி என்றுதான் வந்து அவரை வந்து நம்ம சொல்றதை பார்க்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் பல்வேறு முறைகள் வந்து திடீரென்று பாஜகவுடன் நான் வந்து கூட்டணியில சேர்றேன், பாஜகவிலிருந்து கூட்டணியில் விலகிறேன் என்று பல்வேறு தருணங்களை மாறி மாறி பேசக்கூடிய ஒரு நபராக இருக்கின்றார். இப்போ வந்து அவர் வந்து அந்த பாஜகவுடன் நான் வந்து மறுபடியும் நான் வந்து கூட்டணி வச்சுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். கடைசியாக அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நான் வந்து இனிமேல் நான் செத்தாலும் நான் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டேன் என்று சொல்லியிருந்த சூழ்நிலையில் இப்போது மீண்டும் இந்த கூட்டணியிலிருந்து விலகி நான் வந்து பாஜகவோட போய் கூட்டணி வச்சிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நிலைமை பார்க்கிறோம். Nitish Kumar உடைய நிலை வந்து உண்மையிலேயே இந்தியா கூட்டணியை பாதித்திருக்கின்றதா? இவருடைய முடிவு என்பது வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாசிச பாஜக நினைக்கின்ற அளவிற்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமா என்று நாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்கள் பேசக்கூடிய விஷயங்கள் எடுத்து பார்த்தோம் சொன்னாலே அதில் மிகப்பெரிய ஒரு தெளிவு இருக்கிறத பார்க்க முடியும். காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற ஜெய்ராம் ரமேஷ் அவர் வந்து சொல்றாரு, Nitish Kumar உடைய விலகல் வந்து இந்தியா கூட்டணிக்கு வந்து எந்த விதமான ஒரு பாதிப்பும் வந்து ஏற்படுத்தாது, இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவு ஒரு பலமான ஒரு கூட்டணியாகத்தான் இருக்கின்றது என்று வந்து அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். மேற்கு வங்கத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி வந்து சொல்றாங்க, Nitish Kumar உடைய விலகல் வந்து இந்தியா கூட்டணி மிகப்பெரிய ஒரு கூடுதல் பலம் தான் வந்து கிடைச்சிருக்குது. இவருடைய நிலைப்பாடை பொறுத்த வரைக்கும் வந்து அடிக்கடி மாற்றக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இன்றைக்கு இவர் இந்த கூட்டணியிலிருந்து விலகியதை நாங்கள் எப்படி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய வந்து பலமாகத்தான் இருக்குது என்ற ஒரு விஷயத்தையும் வந்து அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கான காரணம் பல்வேறு தரப்பினர் சொல்லக்கூடிய அந்த காரணங்களை நாம் வந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்தியா கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பாளராக வந்து Nitish Kumar தான் இருக்க வேண்டும் என்று அவருடைய விருப்பமாக இருந்துச்சு. அது மட்டுமல்லாமல் வரக்கூடிய அந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணியின் மூலமாக நிறுத்தப்படுகின்ற பிரதமர் வேட்பாளராகவும் அந்த Nitish Kumar தான் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து அவருக்கு இருந்துச்சு. ஆனால் இதனுடைய போக்கு போகக்கூடிய சூழ்நிலையில காங்கிரசினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கேயை வந்து பிரதமருடைய வேட்பாளராக நிறுத்துவதற்கான அந்த பேச்சுவார்த்தை இருக்கின்ற அந்த சூழ்நிலையில அந்த அதிருப்தியின் காரணமாகத்தான் இவர் வந்து இந்த கூட்டணியிலிருந்து விலகி இருக்கின்றார் என்ற ஒரு விஷயத்தையும் நாம் வந்து பார்க்கிறோம். எதிர்கட்சியினுடைய தலைவர்கள் ஒரு புறம் இந்த மாதிரி வந்து பேசினாலும், இப்போ சாதாரண மக்களினுடைய அந்த கருத்துக்களை நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், கூட்டணியை வந்து உடைப்பதற்கு பாசிச பாஜக செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டணியினுடைய நகர்வுகளை வந்து நாம் பார்க்கிறோம். காங்கிரஸ் கட்சியின் சார்பாக நடத்தப்படுகின்ற பேரணியை எடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அதில் கூடக்கூடிய மக்களினுடைய அந்த கூட்டம் வந்து இந்த பாசிச பாஜகவிற்கு மிகப்பெரிய ஒரு களங்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால தான் இந்த கூட்டணியை உடைப்பதற்காக இந்த பாசிச பாஜக செய்யக்கூடிய ஒரு முயற்சி தான் இந்த மாதிரியான விஷயங்கள் என்று வந்து மக்களினுடைய கருத்துகள் இருக்கிறதையும் பார்க்குறோம். பாஜகவினுடைய நிலையை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னால், கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலுக்கு முன்னாடி இவர்கள் நாங்கள் இந்த ஊழலுக்கு வந்து எதிரானவர்கள், இந்த நாட்டில் வந்து ஊழல் வந்து தலைவிரித்து ஆடுகிறது, ஊழலுக்கு எதிரான கட்சியாக என்றைக்குமே பாஜக இருக்கும் என்று சொன்ன நிலைமையை நம்ம பார்க்குறோம். நாடு முழுவதும் வந்து ஒரு மோடி அலை வீசுகிறது என்று கோடி மீடியாக்கள் மூலமாக ஒரு பொய் பிரச்சாரத்தை வந்து செய்து நாங்கள் வந்து ஊழலை வந்து நாங்கள் ஒழிக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொல்லி அண்ணா ஹசாரே போன்றவர்களை வைத்து மிகப்பெரிய ஒரு நாடகம் நடத்தி ஆட்சிக்கு வந்த பாஜகனுடைய நிலை இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், இவர்கள்தான் மிகப்பெரிய வந்து ஊழல்வாதிகளாகவே திகழ்கின்றார்கள் என்பது நம்ம பல்வேறு நிகழ்வுகள் மூலமாக பார்க்கலாம். அதில் ஒரு சின்ன உதாரணம் என்ன அப்படின்னு சொன்னால், கடந்த வாரத்தில் இருந்த நாம செய்தியை எடுத்து பார்த்தோம்னா, அதில் வந்து டெல்லியினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஒரு பேட்டி வந்து கொடுக்கிறார். என்ன நிலவரம் அப்படின்னு சொன்னால், டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கு, அதாவது மதுபான முறைகேடு வழக்கு அப்படின்ற ஒரு வழக்கை வந்து தோண்டி எடுத்து ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர்களை வந்து சிக்க வைப்பதற்காக வேண்டி வந்து அது ஒன்றிய பாஜக அரசு வந்து கையில் எடுக்குது. டெல்லியினுடைய துணை முதல்வராக இருக்கக்கூடியவர் வந்து கைது செய்து அவருடைய இல்லத்திற்கு வந்து அமலாக்கத்துறை மூலமாக நெருக்கடியை கொடுத்து கைது செய்யக்கூடிய சூழ்நிலையில இந்த அரவிந்த் கெஜ்ரிவாலையும் வந்து கைது செய்வதற்கான எல்லா முயற்சிகளையும் வந்து மேற்கொள்ளுது. அது எல்லாமே வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்கக்கூடிய நேரத்தில் பாஜக செய்யக்கூடிய வேலை என்ன அப்படின்னு சொன்னா, ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த ஒரு ஏழு எம்எல்ஏக்களுக்கு வந்து குதிரை பேரம் பேசுறாங்க. பொதுவாக இந்த கட்சியினுடைய நிலவரமே என்ன அப்படின்னு சொன்னா, முதல்ல வந்து ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கணும், கூட்டணி வச்சு கூட்டணியாக சேர்கின்ற அந்த கட்சியை வந்து கபலீகரம் செய்து ஒண்ணுமே இல்லாம வந்து ஆக்கிரணும். அப்படி இல்லை அதுக்கு அவங்க உடன்படலை அப்படின்னு சொன்னா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் என்ன பண்றதுன்னா குதிரை பேரம் பேசுறது. இவ்வளவு காசு கொடுக்குறோம், இவ்வளவு கோடிகளை கொடுக்குறோம் என்று குதிரை பேரம் பேசி அந்த கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி அதன் மூலமாக அந்த கட்சியே வந்து இல்லாமல் துவம்சம் செய்யக்கூடிய ஒரு வேலையை பார்ப்போம். இது எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னால் கடைசியாக அவர்கள் கையில் எடுக்கக்கூடிய ஆயுதம் என்ன அப்படின்னு சொன்னால், தங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த அமலாக்கத்துறையின் மூலமாக அவர்களுடைய இல்லங்களுக்கும் அவர்களுடைய அலுவலகங்களுக்கும் அந்த அமலாக்கத்துறை ரைடு மூலமாக மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை பார்க்குறோம். அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் இன்றைக்கு இந்த டெல்லி அரசியலில் நடந்திருக்குது. ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த ஏழு எம்எல்ஏக்களுக்கு கிட்டத்தட்ட ஒவ்வொருவருக்கும் தலா இருபத்தைந்து கோடி நாங்கள் வந்து கொடுக்கிறோம் என்று வந்து பேரம் பேசி இருக்கக்கூடிய விஷயத்தை செய்தி ஊடகங்களுக்கு வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து எடுத்து சொல்றாங்க. ஆனால் இவர்களுடைய முயற்சியெல்லாம் தவிடுபொடி ஆகக்கூடிய அளவிற்கு யாருமே வந்து அந்த குதிரை பேரத்துக்கு வந்து ஒத்துக்கலை, யாருமே அந்த குதிரை பேரத்துக்கு வந்து உடன்படவில்லை என்ற ஒரு கருத்தை வந்து சொல்றார் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு இந்த பாசிச பாஜகவினுடைய நிலை என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னா, எப்படியாவது வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி அடைஞ்சிடணும். இப்போ இருக்கக்கூடிய இந்த பத்தாண்டு கால ஆட்சி எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதுக்கே நாடு ஒண்ணுமில்லாமல் போயிருச்சு. வேலையில்லா திண்டாட்டங்கள் நாடு முழுவதும் இருக்கு. விலையேற்றத்தினால வந்து மக்கள் வந்து பாடுபடுறாங்க. பொருளாதாரத்தின் நிலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதில் பாதாளத்துக்கு போய்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இவர்களுடைய கனவு கோட்டை என்ன அப்படின்னு சொன்னா, இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எப்படியாவது நாம் வந்து வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று எந்த நிலைக்கும் போறதுக்கு தயாராக இருக்கின்றாங்க. அதில் ஒரு விஷயமாகத்தான் மக்களை வந்து என்ன சந்தேகங்களை வைக்கிது அப்படின்னு சொன்னால், அப்படிப்பட்ட ஒரு அச்சுறுத்தலோ அப்படிப்பட்ட ஒரு பேரமோ தான் இன்றைக்கு Bihar இனுடைய அந்த அரசியலையும் நடந்திருக்குமோ என்ற ஒரு சந்தேகம் மக்கள் மத்தியில் வலுவாக இருக்கின்றது. இதெல்லாம் நாம் வச்சு பார்க்கும்போது அப்போ இந்த ஒரு நிலையை வந்து அவங்க கையில் எடுக்கிறாங்க. அந்த இந்தியா கூட்டணியினுடைய நிலவரம் வந்து மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்குது. இதை இப்படியே நாம் வந்து விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் நாம கனவுல கூட நாளைக்கு நம்ம இந்த நாட்டில் நம்ம ஆட்சிக்கு வர முடியாது என்ற ஒரு அச்சத்தின் காரணமாகத்தான் இது மாதிரியான ஒரு நிலைகளை வந்து கையில் எடுக்கின்றாங்க. ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் மிக தெளிவான முறையில் தான் இருக்கின்றாங்க. இது மாதிரியான ஒரு நிலைகள் மூலமாக நாளைக்கு வந்து ஆட்சிக்கு வந்துவிட வேண்டும் என்ற நிலை இருந்தாலும் கூட பெரும்பாலும் இருக்கக்கூடிய மக்களுடைய எண்ணம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒருபோதும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து இந்த பாசிச பாஜக ஒருபோதும் ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது. ஏன்னு சொன்னால் இவர்கள் ஆட்சியில் இருந்து செய்த விஷயங்கள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லாமே மதவாத விஷயங்கள் தான். நாட்டில் வந்து இருக்கக்கூடிய மதம் சார்ந்த பிரச்சனைகளை கிளப்பிவிட்டு மதத்தை வைத்தே ஆட்சி செய்யக்கூடிய ஒரு கட்சி இந்த நாட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் பாசிச பாஜக மட்டும்தான் என்பதை நாம தெளிவாக சொல்ல முடியும். ஒட்டுமொத்த மக்களுடைய எண்ணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பாசிச பாஜக ஒருபோதும் வந்து ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது. அதற்கு எதிராக பாசிச பாஜக எதிராக வந்து மிகப்பெரிய ஒரு வலுவான ஒரு கட்டமைப்பு வந்து மக்கள் விரும்புகிறாங்க. பாசிசத்தை அடியோடு ஒழிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு தலைமையை, மிகப்பெரிய ஒரு பலமான கூட்டணியை மக்கள் ஆதரிக்க தயாராக இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு கூட்டணியாக இன்றைக்கு இந்த இந்தியா கூட்டணி இருக்குது. அதனுடைய வளர்ச்சியை பொறுக்க முடியாம தான் இன்றைக்கு இது இது மாதிரியான செயல்களாக வந்து செய்கிறத நாம் வந்து பார்க்குறோம். அச்சுறுத்தல் மூலமாகவோ ஒரு கூட்டணி ஆசையின் மூலமாகவோ இப்படி செய்யக்கூடிய சூழ்நிலையில வந்து ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு வந்து உடன்பட்டு போயிடுறாங்க. உடன்பட்டு போனவர்கள் பின்னாடி வருந்திய நிகழ்வுகளும் இருக்குது. ஒரு பழமொழி சொல்கிற மாதிரி வந்து கூடா நட்பு கேடாய் முடியும் என்று சொல்கிற மாதிரி இந்த பாசிச பாஜகவோட கூட்டணி வைத்திருக்கக்கூடியவர்கள் ஏண்டா நாம போய் கூட்டணி வச்சோம், ஏண்டா இவர்களோட போய் நம்ம சேர்ந்தோம் என்று வருத்தப்படக்கூடிய அளவிற்கு தான் அந்த நிகழ்வுகளும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி யாராவது உடன்பட மறுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு இது மாதிரி அச்சுறுத்தல் மூலமாகவும் அதிகமான அளவில் கோடிகளை கொட்டி கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் மூலமாகவும் அவர்களை விலை பேசக்கூடிய ஒரு செயலை தான் இன்றைக்கு இந்த ஒன்றிய பாசிச பாஜக அரசு வந்து செய்து வருகின்றது. இவர்களுக்கு இந்த தொகை எல்லாம் வந்து எங்கிருந்து வருது? நாங்கள் வந்து இந்த நாட்டில் வந்து ஊழலை எதிர்க்க வந்தோம் என்று சொல்லக்கூடிய இந்த பாசிச பாஜக ஒவ்வொரு மாநிலத்திலையும் நீங்கள் கணக்கு போட்டு பார்க்கணும். எந்தெந்த மாநிலத்திலெல்லாம் பாஜகவினுடைய அரசு இல்லையோ அந்த மாநிலங்களுடைய அரசை கவிழ்ப்பதற்காக வேண்டி எம்எல்ஏக்களை விலை பேசக்கூடிய நிலைக்கு அவர்கள் போகின்றாங்கன்னு சொன்னால், ஒவ்வொரு எம்எல்ஏக்களுக்கும் நாங்கள் பத்து கோடி கொடுக்குறோம், இருபது கோடி கொடுக்குறோம் என்று கோடிகளிலே கொட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் இவ்வளவு பணமும் அவர்களுக்கு வந்து எங்கிருந்து வந்தது? இதெல்லாம் மக்கள் கேட்குறாங்க. இவ்வளவு பணம் எங்க இருந்து? ஊழலை ஒழிப்பதற்காக, கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காகத்தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய நிலையில வந்து இவ்வளவு கோடிகள் அவர்களிடத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால், நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கருப்பு பணமும் இன்றைக்கு ஒரு இடத்துல வந்து குமிஞ்சு கிடக்குது அப்படின்னு சொன்னால் அது நம்ம அடித்து சொல்லலாம், பாஜகவினுடைய கையில தான் இன்றைக்கு கொட்டி கிடக்குது என்ற ஒரு நிலையும் மக்கள் உணர்ந்து இருக்கின்றார்கள். ஒட்டுமொத்த இந்திய மக்களும் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நாட்டு மக்களினுடைய வளர்ச்சியில் மட்டுமே கவனம் செலுத்துகின்ற பாசிசத்திற்கு எதிரான ஒரு வலுவான ஒரு ஆட்சியை மக்கள் விரும்புகின்றார்கள். அப்படிப்பட்ட முடிவை நாம் எதிர்பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.